ஒன்று, நம்மை திருத்துவதற்கு. இவன் பவுல் லைஃப்ல ஆண்டவர் ஒரு பலவீனத்தை அனுமதித்தார். அதை பவுல் எப்படி சொல்றாருன்னா, நான் என்னை உயர்த்தாதபடிக்கு. பவுலுக்கு தெரியுது அப்படி ஒரு, அப்போ ஏன் எனக்கு இந்த பலவீனம்னா என்ன திருத்துறதற்கு, என்ன சரி பண்ணுகிறதற்கு. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஏழுல அதை சொல்லுவார். அது அது கர்த்தர் தான் அனுமதிக்கிறார் என்று புரிகிறது வரைக்கும் அவர் அதை சாத்தான்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனா கர்த்தர் அனுமதி இது கர்த்தர் அனுமதித்தது அப்படின்னு தெரிய வந்ததும் அவர் அந்த பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்ட ஆரம்பித்தார். ஏய், இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது, இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. பவுலுடைய பலவீனம் வந்து பவுல் சொல்லுவார் நிருபத்துல, நான் கேட்ட நான் கேட்ட உங்க கண்ணை கூட எனக்கு கொடுப்பீங்க. பவுலுக்கு கண்தானம் பண்றதுக்கு ரெடியா இருந்தாங்க. ஏன்னா பவுலுக்கு அந்த தமஸ்குக்கு போற வழியில அடிச்சுல அந்த ஒளி, அதுக்கப்புறம் சரியான பார்வை கிடையாது, கூச்ச பார்வை. பக்கத்தில் இருக்கிறவங்கள மட்டும்தான் தெரியும், ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் தெரியாது. அதே போல அவருடைய பேச்சு பெரிய பிரசங்க வீரன்லாம் கிடையாது பவுல். பவுலுக்கு எழுத்து தான் வெயிட்டா இருக்கும். அவர் எழுதுனதை அவரை வாசிக்க சொன்னா கூட ஐயே இப்படியா பேசிட்டு இருக்கிறார், இவருக்கு எழுத்தை பார்த்தா இவர் பயங்கர அனல் பறந்த பிரசங்கியார்லாம் நினைச்சோம். ஆனா இவரை பேச சொன்னா அவ்வளோ அவரை பார்த்தாலே ஒரு வித்தியாசமான ரூபம். எப்படிங்க மிருகத்து கூட சண்டை போட விடுறாங்க, குளிர்ல அவரை வெளியே விடுறாங்க, நிர்வாணமா வெளியே விட்டுருக்காங்க குளிர்ல. எத்தனை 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 அவர் பட்ட பலவீனங்கள்லாம் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளோ அவர் சொல்றார், அவர் எனக்கு எனக்கு முள் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றார். நம்ம அதை வாங்கி தான் ஆகணும்.